ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
திருவரங்கத்துல வந்து அழகிய தன்மையோடு இருக்கக்கூடிய அரங்கன் ஆந்தனர்தம் சூழ்ந்த யானை, அழகிய நற்குணங்கள் உடைய பரமபாகவதர்களுடைய ஹிருதயத்துல இருக்கிறவன். விளக்கொளியை மரகதத்தை திருக்கண் தங்காவில் வெக்காவில் தீபப்பிரகாசன் என்று வேதாந்த தேசிகருடைய மங்களாசாசனம் இந்த பெருமாளை. விளக்கொளியை மரகதத்தை திருத்தங்காவில் விளக்கொளியை வெக்காவில் மரகதத்தை அப்படின்னு பிரிச்சுன்னு சொல்லலாமா? விளக்கொளி இதெல்லாம் திவ்ய தேசம், காஞ்சிபுரத்துல உள்ள திவ்ய தேசம். விளக்கொளியை மரகதத்தை திருத்தங்காவில் வெக்காவில் திருமாலை பாட கேட்டு. அந்த கிளிதான் இந்த திருமங்கை மன்னன்கிற ஆழ்வாருக்கு தோழி அல்லது இவருடைய சிஷ்யை. அந்த கிளி சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அதை திருப்பி திருப்பி நாம சங்கீர்த்தனம் பண்ண வளர்த்ததனால் பயன் பெற்றேன். ஏன் அப்படின்னா அந்த கிருஷ்ண விரகம் உயிரே போடும். இந்த உயிர் போகிற தசையில எது ஜீவனம்னால் தவ கதாமிருதம், பகவானுடைய குணம்தான் ஜீவனம். அது யாராவது பக்கத்துல இருந்து சொல்லணும், சொல்லேனா போன உயிர் திரும்பி வராது. அந்த சொல்லணுமே அப்படிங்கும் போது இந்த கிளிக்கு சொல்லி வச்சிருக்கானா, அந்த கிளி அந்த பகவநாம சங்கீர்த்தனம் பண்ண இவளை எழுந்து விட்டாள். எழுந்துண்டது ஒரு நன்றி, என்னை காப்பாத்தினியே கிளியே, என்னை காப்பாத்தினாய். இப்படி என் காது விட விரக தாபத்துல நாம் பொசுங்கும் போது அமிர்த மழை பொழிஞ்சது போலே என்னுடைய காது நிறைய பகவன் நாம கீர்த்தனம் பண்ணினியே, உன்னை வளர்த்ததனால் பயன் பெற்றேன். நாம சங்கீர்த்தனம் பண்ணிவிட்டா சொந்த புள்ளையே ஆனாலும் பாகவதோத்தமன்னு பார்க்கணுமா? இதுக்கு கூரத்தாழ்வான் தேவியான ஆண்டாளம்மையாரே பிரமாணம். ஏனால் பட்டர் குழந்தைதானே, கூரத்தாழ்வான் ஆண்டாளம்மையாருடைய பிள்ளைதான் பட்டர். பட்டர் காலக்ஷேபம் சொல்லி முடிஞ்சு எழுந்திருக்கும் பொழுது எல்லா சிஷ்யர்களும் சேவிக்கும் பொழுதும் தாயாரும் சேவிப்பலாம்.
எல்லா சிஷ்யர்களும் பட்டருடைய தீர்த்தம் வாங்கிக்கும் பொழுது தாயாரும் வாங்கிப்பலாம். தன் மகனுடைய பாத தீர்த்தத்தை தாயாரும் வாங்கிக்கிறதா அப்படின்னு கேட்டா தான் பெற்ற பிள்ளை அப்படின்னு நினைச்சா கூடாது. பகவத் குணம் சொல்றவன் அப்படின்னு நினைச்சுட்டால் அவனே ஆச்சாரியன். பிள்ளைன்னு நினைச்சிருந்தால் இகலோகத்துல சம்பந்தம், ஆச்சாரியன் நினைச்சா பரமபதத்திலையும் சம்பந்தம். அப்படி ஒரு சிஷ்டாச்சாரத்தை ஸ்ரீ ஆண்டாளம்மையார் காட்டினது போல நாம் சொல்லி வச்ச பாடத்தையே நம்முடைய சிஷ்யர்கள் திருப்பி சொன்னா, சிஷ்யன் தானே நான் சொல்லி வச்சதுதானே அப்படின்னு சாமானிய பண்டிதால் சொல்லுவா. நான் தான் சொல்லி கொடுத்தேன் சொல்றான்னு சொல்லுவா. ஆனால் சுகர் சொல்றதை கேட்டு வியாசரே உகந்தது மாதிரி நாம் சொல்லி வச்ச குழந்தைகள் திருப்பி பகவத் குணத்தை சொல்றதை பார்த்தா அப்போ உண்மையான மகான்களுக்கு என்ன தோணும்? கை கூப்பி வணங்கிறாளே என்று தன் பிள்ளையானாலும் தன் சிஷ்யனானாலும் பகவத்குணம் சொல்றதப்பா அருமையா சொல்றப்பா, அருமையா சொல்றேன், உனக்கு எம்பெருமான் இவ்வளவு கிருப பண்ணிருக்காரே என்று தன் சிஷ்யனை கூட கைகூப்பி வணங்குவாளா. இதுதான் பாகவத சம்பிரதாயம், பெரியோர்களுடைய அழகு. அதனால கைகூப்பி வணங்குறாள் திருமங்கை. இந்த பரகால நாயகி அப்படிங்கிற திருமங்கை தான் வளர்த்த கிளிய கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ்கச்சி மேய களிரென்றும் கடறு கிடந்த கனியே என்றும் அல்லியம்பு மலர் பொய்கை பழனவேலி அணி அழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்றும் சொல்லுயர்ந்த நெடுவீணை முலை மேல் தாங்கி தூமுறுவல் நகை இறையே தோன்ற நக்கு நெல்விரல்கள் சிவப்பெய்த தடவியாங்கே நின் கிளி போல் மிக மிகற்றும் என் பேரையே. ரசமான இந்த பாடல் தாயார் சொல்றார். கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் நாற்புறங்களின் கருங்கல்லால கட்டப்பட்ட நீண்ட மதில் சூழ்ந்ததாகிய காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய களிரென்றும் அத்திகிரிய அருளாளன் என்றும் கடறு கிடந்த கனியே என்றும் திருப்பாற்கடல்ல படுத்திருக்கக்கூடிய கனி போன்றவன் என்றும் அல்லியம்பூ மலர் பொய்கை பழனவேலி அணி அழுந்தூர் நின்றுகந்த
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் ஈடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, கச்சியம்மை சென்றார் கரோகரா.